இந்த உலகத்தில் மொத்தம் இருக்கும் மனிதர்களை ஆறு வகையா பிரிக்கலாம். எனக்கு எது பிடிச்சிருக்குதோ அதுதான் உனக்கும் பிடிக்கணும், இல்லைன்னா சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. பாவங்க சந்தோஷங்க, சந்தோஷம் வந்து எம்பத்துங்க. சுப்பிரமணி வந்து இம்சை. இவங்க ஏன் தெரியுமா நச்சுன்னு சொல்றோம்? இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கூட இருக்கிறவங்கள வச்சு செய்வாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எல்லாம் எல்லாம் ரெடியா இருக்குது. முதல்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாம், அப்புறம் சமாளிக்கிறத பார்க்கலாம். நான் ஒன்றும் உடனே ஞானி ஆகலை. இது எல்லாத்துக்கிட்டையும் அடி வாங்கி நொந்து நூடுல்ஸ் ஆகி ஈரக்குளம் நடுங்கி சின்னாபின்னமாகி சிக்காலப்பட்டு ஜிங்காலப்பட்டு நொந்து போய் எல்லாம் முடிச்சு கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி இதுகளையெல்லாம் சமாளிச்சு இப்ப நான் நின்றுட்டு இருக்கிறேன். அதனால ஞானின்னு சொல்லிக்கிறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த உலகத்தில் மொத்தம் இருக்கும் மனிதர்களை ஆறு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, அன்பு மனிதர்கள், இங்கிலீஷ்ல எம்பத். ரெண்டு, முட்டாள் மனிதர்கள், ஃபூல். மூன்றாவது இம்சை மனிதர்கள், டார்ச்சர். நாலு, நச்சு மனிதர்கள், பாய்சன். அஞ்சு, கல் மனிதர்கள், ராக். ஆறு, ஞானிகள், என்லைட்டட். இப்படி ஆறு பேர் இருக்காங்க. இந்த ஆறு பேர்த்த பத்தி பார்க்கலாங்க. முதல்ல இந்த அன்பு மனிதர்னு சொன்னேன் இல்லைங்களா, எம்பத். அவங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க? உலகத்துல நல்ல விஷயங்கள்லாம் என்னென்னமெல்லாம் இருக்கோ எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, உதவி செய்வாங்க, அடுத்து நினைச்சு பரிதாபப்படுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, கேரிங்கா இருப்பாங்க. அதாவது உலகத்துல உங்களுக்கு என்னென்னமெல்லாம் நல்ல குணம் மொத்தமா இருந்தா எப்படி இருக்கும் ஒருத்தர்? ரொம்ப நல்லவனுக்கு பேரு தான் எம்பத், ரொம்ப நல்லவனுக்கு பேர் தான் எம்பத். புரிஞ்சுங்களா? எல்லா நல்ல குணமும் நிறைய இருந்துச்சுன்னா, எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்காது. நான் சொல்றது அதிகமா நல்ல குணம் இருக்கிறவங்களுக்கு பேரு அன்பு மனிதர்கள், எம்பத். ரெண்டாவது ஃபுல், முட்டாள். இந்த முட்டாள் என்ன தெரியுங்களா? ரொம்ப சிம்பிள். எனக்கு எது பிடிச்சிருக்குதோ அதுதான் உனக்கும் பிடிக்கணும், இல்லைன்னா சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க.
நீ பச்சை கலர் ட்ரெஸ் எடுத்து போடு அப்படிமா. அவங்களுக்கு பச்சை கலர் பிடிக்கும். ஏன் நல்லா தான் இருக்கு போடுமாங்க. எனக்கு பிடிக்கல, அதே அவனுக்கு பிடிக்கல. இவங்களுக்கு பிடிச்சதுதான் நமக்கு பிடிக்கணுமாமா. இல்லைன்னா முரண்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கடுப்பா இருக்கும். இதுல இவங்களும் கடுப்பாயிருவாங்க, நம்மளையும் கடுப்பேற்றுவாங்க இந்த முட்டாள்கள். அதை விட தனக்கு எது சரின்னு படுதோ அதான் உங்களுக்கு சரின்னு சொல்லணும். இல்லைன்னா முடிஞ்சவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. முட்டாள். புத்திசாலி. முட்டாளுக்கு புத்திசாலி இருப்பாங்களா? புத்திசாலி யாரு? எனக்கு இந்த கலர் பிடிக்கும், உனக்கு என்ன கலர் பிடிக்கும் எடுத்துக்கோ, புத்திசாலி. எனக்கு இந்த கட்சி நான் ஓட்டு போடுவேன், உனக்கு ஓட்டு போடு அப்படின்னா புத்திசாலிங்க. நீ அதுக்கு போடுற, நீ இவர் ஒரு இவர் ஒரு சாமியாரை ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க வேற எங்கா போயிட்டு முழுவிட மாட்டாங்க. ஏய் அங்க போகாது இங்க வாம்பாங்க. புரிஞ்சுங்களா? இவங்க எதை பிடிச்சிருக்கோ எது நல்லதோ அதை தவிர வேற யாரு மாத்தி செஞ்சாலும் அவங்க கெட்டவன்றுவாங்க, மோசமானவன்றுவாங்க, முரண்பட்டுட்டே இருப்பாங்க, சண்டை பிடிச்சிட்டே இருந்தா உங்களுக்கு பெயர் முட்டாள். பாருங்க, இப்ப நான் பேசும்போது சில பேர்த்துக்கு நீ உங்களை முட்டாள்னு தோணும். முட்டாள்ங்கிறது ஒரு கெட்ட வார்த்தை இல்லைங்க, அது ஒரு குணத்துடைய பெயர். ஒருவேளை நான் பேசும்போது புரிஞ்சா ஆமா மனசுக்குள்ள எனக்கிட்ட சொல்ல வேண்டாம், ஆமா நான் முட்டாளா இருந்திருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. முட்டாள்ங்கிறது ஒரு குணம். முட்டாள் குணம் மட்டும் சாப்பிட போகவே முடியாதுங்க. அவங்களுக்கு சப்பாத்தி பிடிச்சா நமக்கு வாங்கி வச்சுட்டு சாப்பிட சொல்லுவாங்க. இந்த முட்டாள் நமக்கு பிடிச்சது விடவே மாட்டாங்க எதுவுமே. புரிஞ்சுங்களா? எல்லா விஷயத்துலையுமே அவங்களுக்கு பிடிச்சது அவங்க நல்லது. இதுவே நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப முட்டாள். புத்திசாலி என்ன பண்ணுவாங்க? எனக்கு இது பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்குமோ நீ எடுத்துக்கோ, நான் சப்பாத்தி வாங்கிக்கிறேன், உனக்கு பிடிச்சது ஆர்டர் பண்ணா புத்திசாலின்னு அர்த்தம். அடுத்தது மூணாவது இம்சை, டார்ச்சர். என்ன பண்ணுவாங்க? இவங்களே எல்லா வேலையும் பண்ணிடுவாங்கங்க, நம்மளை கூடவே வச்சு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. டிப்பு நம்மளை வந்து வேணும்னே மட்டம் தட்டுவாங்க, அறிவு இல்லாம. ஆனால் எல்லா வேலையும் அவங்களே செஞ்சிருவாங்க. சும்மா டம்மியா ஒரு ஆள் இருக்கணும் அவங்களுக்கு கூட திட்டு வாங்குறதுக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சந்தோஷ் சுப்பிரமணிய படத்துல வர அப்பா பிரகாஷ்ராஜ் எல்லா வேலையும் அவரே பண்ணிடுவாரு. பாவங்க சந்தோஷங்க. சந்தோஷ் வந்து எம்பத்துங்க, சுப்பிரமணி வந்து இம்சை. ஆபீஸ்க்கு அனுப்புவாருங்க. சார் அண்ணே அந்த கான்ட்ராக்ட் இல்லை அப்பா சொல்லிட்டாருப்பா, அண்ணே அப்பா சொல்லிட்டாருப்பா. அவன் அப்பா அண்ணே அவனுக்கு பிடிக்காது அவனுக்கு. பொண்ணு போக்குற இடத்துல நான் என்ன வேலை உங்க அப்பா சொன்னாருங்க, இல்லை எங்க அப்பா சொன்னாருங்க, அந்த பொண்ணு சொல்லுவாங்க, போங்க அப்பா சொன்னாங்கல்ல போய் விளக்கத்துக்குன்னு போயிடுவான் அவன். அது அந்த படம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த டார்ச்சர் மனிதர்களுக்காக எடுக்கப்பட்ட அருமையான படம். அந்த எம்பத்துக்கும் டார்ச்சருக்குள்ள அந்த பிரச்சனையை டீட்டெயிலாக இருக்கும்.
ஒரே வார்த்தைங்க, சுப்பிரமணி. மூணாவது வந்து சுப்பிரமணி, ஒன்னாவது சந்தோஷ், நாலாவது நச்சு மனிதர்கள், பாய்சன். இதுக்கு இங்கிலீஷ்ல பேர் இருக்கு, narcissist personality disorder. Narcissist personality disorder நான் புரிஞ்சுக்கங்க. நார்சிசிஸ்ட் அப்படிங்கிறது நல்ல குணம், நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் தான் கெட்டது. நான் நார்சிசிஸ்ட் அப்படிங்கிறதுக்கு யாரும் கவலைப்பட வேண்டாம். நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிசார்டர் ஆயிடுச்சு. நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டருங்கிறது ஒரு குணம், தமிழ்ல நச்சு. இவங்க ஏன் தெரியுமா நச்சுன்னு சொல்றோம்? இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கூட இருக்கிறவங்கள வச்சு செய்வாங்க, வேணுமென்னே அவமானப்படுத்துவாங்க. இவங்கெல்லாம் வேணுமென்னே பண்ணல, இவங்க வந்து அது நல்லதுன்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்கங்க, இன்டென்ஷன். கூட இருக்கிறவங்களை வேணுமென்னே அவமானப்படுத்தினா, வேணுமென்னே அசிங்கப்படுத்தினா, வேணுமென்னே டார்ச்சர் பண்ணா, வேணுமென்னே பணத்தையெல்லாம் புடுங்கினா, வேணுமென்னே கஷ்டப்படுத்தினா நச்சுங்க. தெரியாம பண்ணா மற்ற கேரக்டருங்க. இந்த நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டிஸ் என்ன பண்ணுவாங்க? நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம், யாரோ ஒருத்தரை மட்டும்தான் டார்ச்சர் பண்ணுவாங்க, மற்ற எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்து வச்சிருப்பாங்க. அதுதான் கொடுமை. நீங்க போய் சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, உங்களை லூசுன்னு சொல்லுவாங்க. கொடுமைங்க அது. ஏன்னா எல்லாத்துக்கும் நல்ல பேர் எடுத்துப்பாங்க. ஒண்ணு சொல்லட்டுங்களா? நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் குணமுள்ளவங்க இலுமினாட்டிகளை விட மோசமானவர்கள். அவனாவது சின்ன சின்ன ஆப்ஷன் கொடுப்பான் தப்பிக்கிறதுக்கு, வச்சு செய்வாங்கங்க. கொடுமைன்னு உலகத்திலே மிகப்பெரிய கொடுமை இந்த மாதிரி குணமுள்ள ஒரு கணவரோ ஒரு மனைவியோ ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ ஒரு பையனோ பொண்ணோ இருந்த வீட்டில் இருந்தீங்கன்னா அத்தனை பேர்த்தையும் நாசம் பண்ணுவாங்க ஒரே ஆள். சில நேரங்களில் சொன்னால் நம்ப மாட்டீர்கள், ஐந்து வயது பையனுக்கு கூட இந்த குணம் இருக்கும், அவன் எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணுவான். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எல்லாம் எல்லாம் ரெடியா இருக்குது. முதல்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாம், அப்புறம் சமாளிக்கிறத பார்க்கலாம். அதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேங்க. இது மோஸ்ட்லி வந்து ஒன்று பிறவிலேயே வரும், இல்லைன்னா அஞ்சு வயசுக்குள்ள வந்துடும். அஞ்சு வயசுக்கு அப்புறம் மாற்ற முடியாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளைக்க முடியாதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இதான் அது.
ஓகேங்க, இங்க மாதிரி புரிஞ்சுக்குங்க, இது ஒரு பெரிய டாபிக்ங்க. இந்த மாதிரி கணவர், இந்த மாதிரி மனைவி, இந்த மாதிரி பொண்ணு, இந்த மாதிரி பையன், இந்த மாதிரி அப்பா, இந்த மாதிரி தங்கை யாராவது இருந்தா, யாராவது ஒருத்தர் இருந்தா போதுங்க, இவன் கூட மாட்டான், அத்தனை பேர்த்தையும் சாகடிப்பாங்க. ரொம்ப கொடுமை பண்ணுவாங்க. நீங்க தப்பிச்சு ஓடவே முடியாதுங்க, வச்சு செய்வாங்க. அவங்களை எப்படி சமாளிக்கிறதுங்கிறது எனக்கு சொல்யூஷன் இருக்குங்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்ல, அவங்க உங்களை பார்த்து பயப்பட்டு ஓடுற அளவுக்கு நம்ம தீர்வு வச்சிருக்கோங்கிறாங்க. சொல்றேங்க, முதல்ல யார் இருக்கான்னு பார்க்கலாங்க, அப்புறம் விஷயத்து வருவோம், முதல்ல பார்க்கலாம். அடுத்தது கல் மனிதர்கள். இந்த கல் மனுஷனுக்கு இங்கிலீஷ்ல பேரு கிரே ராக். அது ஒரு கேரக்டர், கிரே ராக்னு ஒரு கேரக்டர். இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? இருபத்தி நாலு மணி நேரம் தன்னை பத்தி மட்டும் தான் கவலைப்படுவாங்கங்க. சுயநலவாதி, நூறு சதவீதம் சுயநலவாதிங்க. தனக்கு எங்க சோறு கிடைக்கும், நமக்கு ட்ரெஸ் கிடைக்கும், இதே யோசிச்சுட்டு இருப்பாங்க. கூட இருக்கிறவங்க பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நல்லா கவனிங்க, ஆனா கூட இருக்கிறவங்க டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், கேட்கவே மாட்டாங்க. ஃப்ரீடம் எல்லாம் கொடுத்துருவாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னை பத்தி மட்டுமே யோசிப்பாங்க, வேற யாரை பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. என்ன கேட்டா இதுக்கு இது பரவாயில்ல, இதுக்கு இது டிஸ்டர்ப், இது எல்லாம் தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். இது நச்சு, இது டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனா இது கூட வாழ்றது அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. கூடவே இருப்போம், ஒரு கல்லு மாதிரி இருந்தா எப்படி இருக்கும், ரோபோட் மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டார்ச்சருங்க. இது ஒண்ணு. அதாவதுங்க, இந்த கல் மனிதர்கள் கூட நிறைய பேர் வாழ்ந்து என்கிட்ட கவுன்சிலிங் வருவாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தைங்க, நீங்க நச்சு கூட வாழ்ந்திருந்தீங்கன்னா அது பரவாயில்லன்னு தோணி இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். அதுக்கு இது பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு இது கொடுமையா இருக்கலாம், அதோட கொடுமையில நான் பார்த்துட்டு இருக்கேங்கிறேன், அதுக்கு பரவாயில்ல. சரி, ஆறாவது யாரு? ஞானிகள். ஞானின்னா என்ன? ஞானின்னா என்னன்னா, ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் பழகின உடனே இதுல இதுல அஞ்சுல எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு இந்த அஞ்சு பேர்த்தையும் சமாளிச்சு நீங்க வாழ்ந்தீங்கன்னா ஞானி. நான் பெருமைப்படுறேன், நான் ஞானிங்க. நான் ஒன்றும் உடனே ஞானி ஆகலை. இது எல்லாத்துக்கிட்டையும் அடி வாங்கி நொந்து நூடுல்ஸ் ஆகி ஈரக்குளம் நடுங்கி சின்னாபின்னமாகி சிக்காலப்பட்டு ஜிங்காலப்பட்டு நொந்து போய் எல்லாம் முடிச்சு கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி இதுகளையெல்லாம் சமாளிச்சு இப்ப நான் நின்றுட்டு இருக்கிறேன். அதனால ஞானின்னு சொல்லிக்கிறேங்க. என்னால இப்ப யாரா இருந்தாலும் சரி, என்கிட்ட வந்து ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ பேசி சும்மா கொஞ்சம் கூட இருந்து கொஞ்சம் ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா பழகி பார்த்தோம்னா டக்குன்னு ஒரு சில பேர் அஞ்சே நிமிஷம் கண்டுபிடிச்சுங்க யாருன்னு, ஒரு சில பேர் அஞ்சு நாள் ஆகலாம், ஈஸியா கண்டுபிடிக்க முடியுதுங்கிறங்க. கண்டுபிடிச்சிட்டா ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு விதமாக நீங்க சமாளிக்க வேண்டும்.
அது எப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறேன். இப்படி எனது வாழ்க்கையில் இதுவரை இந்த மாதிரி மனிதர்களால் பாதிக்கப்பட்டவங்க கிட்ட ஆயிரம் பேருக்கு மேல் நான் கவுன்சிலிங் கொடுத்து விட்டேன். முந்நூறு மெயில் வருது, முந்நூறு மெயில் வருதுன்னு சொல்றீங்களா? அதுல ஏதோ ஒரு மெயில் வந்து இந்த மாதிரி ஆள்கிட்ட மாட்டியிருப்பாங்க. ப்ளீஸ் கால் சொல்லுவேன், கூப்பிடுவாங்க. அப்போ ஐடியாலாம் கொடுப்பேன். இப்படி ஆயிரம் பேத்துக்கு ஐடியா கொடுத்துட்டேங்க. கொடுத்து ஒருத்தருக்கு பேசி முடிக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு மூணு மணி நேரம் தேவைப்படுங்க புரிய வைக்கிறதுக்கு. பேசி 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 ஓஞ்சு போய் என்ன பண்ணிட்டேன், அப்புறம் தான் புரிஞ்சது எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு தான் வேற வேற ஆளு. நான் அதே டாபிக் அப்புறம் தான் யோசிச்சேன். ஒரு புக் எழுதிட்டேன். அந்த புக்குக்கு பேர் தான் Feelings of India. இங்கிலீஷ்ல பேர் இருக்குன்னு பயப்படாதீங்க, தமிழ் புக்கு தான் இது. ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்ப்பு நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை தமிழ் தெரியாதவங்க இருந்தா healer baskar at Gmail dot காமுக்கு I want English book P D F feelings of இந்தியான்னு கொடுத்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி புக்கு முடிஞ்சிருச்சு. இருக்கிற வரைக்கும் அமுச்சு வைப்பேன். அப்புறம் முழு புக்கு அப்புறம் நீங்க வாங்கிக்கலாம்.